வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வாரம் ஒரு சில முக்கியமான வேலைகள்லாம் பார்த்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னதான் கடையில் செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னாலும் நமக்கு ஒரு டவுட் வரும். அது நிஜமாலே செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தானா, இல்லை ஏதாச்சும் கலப்படம் பண்ணியிருப்பாங்களான்னு ஒரு டவுட் வரும். அதனால நாங்கள் என்ன பண்ணோம், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க திட்டை அப்படிங்கிற ஊரில் போய் கொப்பரை தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நம்மளே தயார் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். மொத்தம் பதினேழு கிலோ கொப்பரை தேங்காய் போட்டோம். அதுலேருந்து ஆறு கிலோ தேங்காய் புண்ணாக்கும் பதினோரு லிட்டர் தேங்காய் எண்ணெயும் கிடச்சிருக்கு. வெறும் பதினஞ்சு நிமிஷம்தான் கரக்கர கரக்கரன்னு அரைச்சி பல பலன்னு தேங்காய் எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வழியா செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் தயார்.
Oh my God! Wow!
நம்ம கோழிங்களுக்கெல்லாம் கரையானா ரொம்ப ஃபேவரட். நம்ம தோட்டத்தில் நிறைய கரையான் புத்து இருக்குது. அந்த கரையான் புத்தை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் கோழிக்கு போட்டோன்னா நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிட்ரும். கரையான் வந்து புரோட்டீன் சத்தும் கூட. இது பாருங்கள், வெளியே பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது, ஆனால் அதை உடச்சோன்னா உள்ளே நிறைய குட்டி குட்டியாக கரையான் இருக்கும். கொஞ்ச நாளாக ஒரு ரெண்டு கோழி மட்டும் அடிக்கடி ஸ்டோர் ரூம் போகுதே, எதுக்குன்னு பார்த்தா நம்ம பழைய சைக்கிளில் இருக்க கூடைக்குள்ளே போய் முட்டை போட்டு வச்சுருக்கு. இதை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஒரு முட்டை நல்லா குண்டாகவும் ஒரு முட்டை ஒல்லியாகவும் இருக்கும். மொத்தம் ரெண்டு கோழி வந்து இந்த முட்டையை போட்டு வச்சுருக்கு. ஆனால் ஏன் தான் இந்த கோழி மட்டும் நம்ம கொடுத்த பிளேஸில் முட்டை போடாமல் வர இடம் போகிற இடம்லாம் முட்டை போட்டு வைக்கிதுன்னு தான் தெரில.
இதில் இதில் மொத்தம் எத்தனை? இது இது ஒரு கோழி நீளமாக இருக்குது சைஸு. இது பெரிய கோழி ஏதோ ஒன்று இட்டிருக்கு.
நம்ம தோட்டத்தோட என்ட்ரன்ஸில் நல்லா பார்டர் மாதிரி மரக்கன்றுகள்லாம் நட்டோன்னா பெருசானோன்னா பச்சை பசேல்னு இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஈஷா நர்சரிக்கு போய் மரக்கன்றுகள் வாங்க போனோம். ஏற்கனவே நம்ம பழைய வீடியோலலாம் சொல்லியிருக்கோம், ஈஷா நர்சரியில் வந்து ஒரு மரக்கன்று மூன்று ரூபாய்க்கு தராங்க. மூன்று ரூபாய் தானே, அப்போ குவாலிட்டி வெரைட்டி அதெல்லாம் நிறையா இருக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மரங்கள்லாம் வந்து இருக்குது. நாங்கள் வந்து மகோகனி, செம்மரம் அப்படின்னு ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஈஷா நர்சரியில் வாங்கின மரம் எல்லாத்தையும் நடலான்னு பார்த்தா என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக ஒரே புதரு. அந்த புதர் எல்லாத்தையும் ப்ரஷ் கட்டரில் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு வந்த செடிங்க எல்லாத்தையும் அழகாக நட்டாச்சு. மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸில் அந்த செடியெல்லாம் பெரிய மரமாகி பச்சை பசேல்னு ஒரு கொடை மாதிரி இருக்கும். பார்க்கவே செம்மையாக இருக்கும். கொஞ்ச நாளாக நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்க ஒரு சில கெஸ்ட்லாம் வராங்க. அவங்க வந்து இந்த தேன் பெட்டி எப்படி, பயோகேஸ் எப்படின்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் இப்போ நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதுக்காண்டி அந்த தேன் அடையை போட்டு புளியக்கூடாது. அதே மாதிரி கீழே இருக்க அடையை தொடவே கூடாது. அது அதோட ஃபேமிலி, அது ஸ்டாண்டர்டு.
அது எப்போவுமே ஸ்டாண்டர்டு. இப்போ கவர்மெண்ட் வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க இந்த இதுக்கு ஃப்ரீ?
இது ஃப்ரீ, ஒரு பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்தாங்க கவர்மெண்ட்டில். அது.
இப்போ நம்ம கேட்டால் கொடுத்தா கொண்டாந்து.
யூடியூப்பில் ஒரு பையன் இருக்காப்புல, நமக்கு தெரியும். கொண்டாந்து வீட்டுக்கே கொண்டாந்து செட் பண்ணி கொடுப்பாப்புல. அடை எடுக்கணும்னா வருவாப்புல. மதுரை பக்கத்துன்னு நினைக்கிறேன்.
நம்ம புறா வந்து அடுத்த ரவுண்ட் முட்டை போட்டுருச்சு. ரெண்டு முட்டை போட்டிருக்குன்னு சொன்னாலும் அது வந்து இப்போ அடை காத்துட்ருக்கு. ஆனால் இந்த பாய் புறா வந்து ரொம்ப கோவக்காரனாக இருக்குது. கிட்ட போக விட மாட்டேங்குது, போனால் கொத்தி எடுத்துருது.
ரியோ ரியோ ரியோ, ஏய் கொத்தாதடா, கொத்தாத. ஆ முட்டையை போய் தொட போகிறேன் இப்போ பாருங்க.
ரியோ தான் கொஞ்சம் கோவக்காரன். ஆனால் ரூபி அப்படி இல்லை, ரொம்ப குட் கேர்ள். நம்ம முட்டையை தொட்டாலும் ஒன்றுமே பண்ணாது.
இவ்வளோ புல்லும் எங்கேருந்து பறிச்சோன்னா நம்ம வாழைத்தோப்புக்குள்ளே முளைச்சிருந்துச்சு. அதை பறிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. வாழை மரம் வளருதோ இல்லையோ அந்த புல் மட்டும் வேகமாக வளருது. நம்ம தோட்டத்தில் மாதுளம்பழம் காய்க்க போகுது. ஒரே ஒரு மாதுளம் செடி தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதில் எவ்வளோ பூன்னு பாருங்கள். நம்ம அடிக்கிற ஜீவாமிர்தனால தான் இவ்வளோ பூ வந்து பூத்துருக்கு. ஆனால் எல்லா பூவையும் நம்ம பழம் ஆகட்டும்னு சொல்லி விடக்கூடாது. ஒரு சில பூ வந்து நம்ம பறிச்சிடணும். அப்போ தான் பழம் வந்து நல்லா பெருசாக வரும். எல்லா பூவையும் நம்ம விட்டோம்னா ரொம்ப சின்ன சின்ன பழம் தான் வந்து வரும். மாதுளம்பழத்தை பறிக்க ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது பாருங்கள். ஒன்றே ஒன்று குட்டியாக காய்ச்சிருக்கு. இன்னும் அது பெருசாகணும். இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க.